சாமி சரணும் உன் சாமியை சரணம் ஐயப்பா உன் சுவாமியை சரணம் ஐயப்பா உன் சாமியை சரணம் ஐயப்பா உன் சாமியை சரணம் வியப்பா உன் ஐயப்பா உன் சாமியை சரணம் ஐயப்பா la bonta la nostra casa bonta que ha donat la nostra que ha donat la nostra casa bonta que ha donat नांग ग्राम गणवते न होम हवा मयंगम गपेनाम वम स्वं ज्येष्ठ राजम नांग ना सुभाषादनमषमे नद्यम विषमम महागणदिन्याय याय आमि आवाते याने आसमम मतिन मक्याने अद्यचमन प्यारी आसमम मतियाने सानजम मक्याने सारामम चपते अवस्था तथा चमन म्यामि वरि चमन मक्याने गंधानदार यामे अत्रसोनम चमन म्याने वम शुभो कायनामम नेदंताय भावम वभिनाय नमाव गजवर्धिताय नमाव नपोदराय नमाव विघ्नदा नमो मम मित्र राजा नमो मम गणद्वय नमो मम तुमाज्य नमो मम गणाज्य नमो मम बालचंद्र नमो उचराना नमो मम पक्कम कंठ नमो मम पद नमो मम हेरंबाय नमो मम कंद बोरवज महा गणपति ननावद प्रतुनंदम स्पाणि स्मटय मे दुवार्तम दिवार्तम अक्षराक्षमत्वय मे पुडा कोंडक करले पडा तांबूल

ॐ हाँ देवी तरिष्टना क्या विष्णु पत्ते इन सदिमा दाना तरापर जोड़े आते हैं हम वो मांगते हैं ये आज विष्णु के वायु पत्ते आये तुम्हारा हरमंतो जोड़े आ रहे हैं ओम लक्ष्मण ये विष्णु क्या हैं लक्ष्मण ये विष्णु क्या हैं

on the ground behind him on the ground அங்க பாரு பீரோக்கடியில இருக்கா ரெண்டு இருக்குமே பாருங்க அங்கதான் இருக்கும் அடியில் இழுத்து விட்டு பாருங்க சுத்தம் பண்ணிங்களேன் எங்க வச்சுங்க அங்க அடியில் இருக்கும் எங்க அங்கதான் முன்னாடி இருக்கும் நீங்க தான் தூக்கி நாது வைப்பீங்க அவர் வந்து இருந்தே அந்த ஐயப்பன் கோயிலுக்கு நடந்தே போகிறாரு குருசாமி இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் அவர் வந்து மாலை போட்டுக்கிறாரு சேலத்துலேருந்தே ஐயப்பன் கோயிலுக்கு நடந்து போகிறாங்கிறாரு போட்டுக்கிட்டாருங்க ஃப்ரெண்ட்ஸ் Thank <laughs> you. அவர் தான் குருசாமி சேலத்துலேருந்தே நடந்து ஐயப்பன் கோயிலுக்கு போகிறாராம் மாலை போட்டுக்கிறார் ஓம் சுவாமியை சரணம் ஐயப்பா ஓம் சுவாமியை சரணம் ஐயப்பா ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா ஏய் சரணம் ஐயப்பா ஓம் சுவாமியை சரணம் ஐயப்பா அந்த மாலை நினைக்கலையா அது எதுக்குங்க போடவா தண்ணியில் நினச்சி வைக்கலையா சரி அதுலேயே அந்த இதுலேயே போட்டு நான் ரெண்டு மாலை போட்டுக்கிட்டிங்களா இல்லையா ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ் மாலை போட்டுக்கிட்டாரு சேலத்துலேருந்தே நடந்து போகிறாங்களாம் அவன் வேண்டான்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரு ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்